ஆண்ட பரம்பரை இந்த பேண்ட பரம்பரை சொன்னாங்களா, அவங்க யாருக்குமே இது கிடையாது, தனித்தனி கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். அதே மாதிரி இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இவங்க எல்லாத்துக்குமே தனித்தனி சட்டம் இதெல்லாம் கிடையாது. அது மாதிரி அதை நசுக்கிட்டாங்க, பெத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியுங்களா, எல்லாத்துக்குமே ஒரே சட்டம் தான் ஆகிப்போச்சு. இந்த மோடி சர்க்கார் கொண்டு வந்து அப்படின்னு யாரும் எதிர்க்க தேவையில்லை. உட்காந்து கொஞ்சம் அமைதியாக யோசனை பண்ணி பாருங்க. பொது சிவில் சட்டம் வந்து முக்கியமாக நம்ம இந்தியாவுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கும் தேவை.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய.
இந்தியாவுக்கு வந்து இந்த சட்டம் தேவை தான். என்ன சட்டம்னா பொது சிவில் சட்டம். இது வந்து இந்தியாவுக்கு முக்கியமாக தேவை. மற்ற நாடுகள் எப்படி இருக்கோ இல்லையோ, இந்தியாவுக்கு வந்து கட்டாயம் வேணும். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மோடி சர்க்கார் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய உண்மை நமக்கெல்லாம் தெரியுது. நாட்டு மக்களுக்கு புரிஞ்சவங்க இதை பற்றி அந்த சட்டத்தை வரவேற்பாங்க, புரியாதவங்க மோடி வெறுப்புல உள்ளவங்க வந்து இந்த சட்டத்தை எதிர்த்து தான் செய்வாங்க. நான் வந்து இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஆண்ட பரம்பரை இந்த பேண்ட பரம்பரைன்னு சொன்னாங்களா, அவங்க யாருக்குமே இது கிடையாது, தனித்தனி கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். அதே மாதிரி இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இவங்க எல்லாத்துக்குமே தனித்தனி சட்டம் இதெல்லாம் கிடையாது. அது மாதிரி அதை நசுக்கிட்டாங்க, பெத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியுங்களா, எல்லாத்துக்குமே ஒரே சட்டம் தான் ஆகிப்போச்சு. இதனால என்னன்னா கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேஸுனா 20 வருஷம் 30 வருஷம் இருக்கிற கேஸ் கூட 1 வருஷம் 2 வருஷம் முடிஞ்சிடும். சின்ன சின்ன கேஸெல்லாம் அப்பயே முடிக்கிற மாதிரி. ஏன்னா இது வந்து சட்டம் ஒரே இதை வந்துச்சுங்களேன், ஒரு தவறுக்கு இதான் தண்டனைனா எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் சீக்கிரமாக அந்த தவறுக்கு உண்டான தண்டனை கிடைக்கும். தண்டனை கிடைச்சோடனே அடுத்து வேலை என்ன நடக்குதோ நடந்து போயிட்டே இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் சட்டம் ரொம்ப சிக்கலாக இருக்குது. அம்பேத்கர் வந்து எழுதுனது வந்து நல்லபடியாக எழுதினார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வரனால அது எதுக்கு இந்த குற்றவாளிகள்லாம் சட்டத்தில் ஓட்டையில் வந்து தப்பிச்சு போகிற அளவுக்கு இவங்க ஓட்டை போட்டுக்கிட்டாங்க. அதனால் இந்த பொது சிவில் சட்டம் வந்து வந்ததுனால எல்லாத்துக்கும் நன்மை தான். இது வந்து புரியாதவங்க தான் அதை எதிர்ப்பாங்க, புரிஞ்சவங்க இது வந்து வரவேற்பாங்க. இது வந்து மோடி சர்க்கார் கொண்டு வந்தது அப்படின்னு யாரும் எதிர்க்க தேவையில்லை. உட்காந்து கொஞ்சம் அமைதியாக யோசனை பண்ணி பாருங்கள். பொது சிவில் சட்டம் வந்து முக்கியமாக நம்ம இந்தியாவுக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கும் தேவை. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடக்குதா உடனே அவங்க வந்து என்ன ஜாதி, என்ன மதம் அப்படி தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் உள்ள வீட்டில் இப்போ யார்ட்டாச்சும் வம்புழுத்தோம், இப்போ சண்டை வரனா நாங்கள் போய் இது மாதிரி சில சொல்லுவாங்களா, நான் ஆண்ட பரம்பரைம்பாங்களா, அந்த மாதிரி ஆளுங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வச்சுக்கோங்களேன், அங்கே ஸ்டேஷன் என்ன பண்ணுவாங்க, சட்டம்லாம் இப்போ அவங்களுக்கு தான் இப்போ சாதகமாக இருக்குது, நீங்கள் ஒதுங்கி போங்க அப்படிம்பாங்க. இப்போ ஒதுங்கி போகிற மாதிரி பேசுகிற மாதிரி இருந்தோம்னா என்ன ஆகும், அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த வம்புழுத்தாங்களா இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயன்றாங்களா அவங்க மேலே இன்னும் நம்ம வந்து கோபம் வன்மம் அதிகமாகும். அப்படிங்கும்போது பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் ஆகும். இப்போ வந்து சட்டம் ஒரே இதாச்சுன்னா எவன் தப்பு செஞ்சாலும் தண்டனை ஒன்று தான். அப்படிங்கும்போது நம்ம யார் மேலேயும் கோவப்படுறது தேவையில்லை, வன்மம் வைக்கவும் தேவையில்லை. யார் செஞ்சாலும் சரி, ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை சொன்னாங்களா, எவன் செஞ்சாலுமே ஒரே சட்டம் ஒரே முடிவு தான். அதனால் நமக்கு வந்து நம்ம உண்மையை உறக்க சொல்கிறதுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து நேரில் நின்று எல்லா மோதலுக்கும் எல்லாத்துக்குமே எல்லா தரப்பினருக்குமே இது வந்து சட்டம் வந்து ஒரே இதாக வந்ததுனால ஒரே சுழியில் நிற்கிறனால நமக்கு பிரச்சனை கம்மி. வந்தாலுமே அதை நம்மளால் யார் பக்கம் குற்றம் இருக்குங்கிறத தெளிவாக அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ அந்த காவல்துறை அதிகாரிகளோ நீதிமன்றமோ சுலபமாக நம்மளை தீர்த்து வைக்கிறதுக்கு சட்டம் வந்து ஒரு நன்மையாக இருக்கும். இதுதான் என்னோட கருத்து.
ଛି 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 ରେ ନୁନି ଛି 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 ରେ ନୁନି ଛି ରେ ଛି ରେ।